தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம். தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம். தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம். தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம். நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் முதன்மை என்று வழங்கப்படுகின்ற பெருமாள் கோவில் என்று சொல்லப்படுகின்ற அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் பிரம்மோற்சவம், விஸ்வாவசு வருட வைகாசி பிரம்மோற்சவம், மூன்றாம் நாள் காலை உற்சவம், கருட சேவை உற்சவம். சுவாமிகள் திருக்கோயிலிருந்து புறப்பாடாகி தற்போது தூப்புல் வேதாந்த தேசிகர் சுவாமி சன்னதி மற்றும் தீபப்பிரகாச விளக்கு ஒளிபெருமான் திருக்கோயிலுக்கு முன்பாக மண்டகப்படியாயிருக்கின்றார். ஸ்ரீ வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன் தாசன். அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் உற்சவர் வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் தற்போது நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறார். ஸ்ரீ அஸ்திசைல சிகரோஜ்வல பாரிஜாதமான ஸ்ரீ வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் மூன்றாம் நாள் காலை உற்சவமாக பிரம்மோற்சவம் கண்டு கொண்டிருக்கின்றார். நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார் உற்சவர் வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில். விளக்கொளி பெருமாள் மற்றும் ஸ்ரீ தூப்புல் வேதாந்த தேசிகர் சுவாமி சந்நிதிகளுக்கு முன்பாக மண்டகப்படி குரு அருளும் திரு அருளுமாக நாமெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றோம். சேவை நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார் வரதர். சேவையை நம்மெல்லாம் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன்.
நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் முக்கியமாம் திருக்கச்சி அருள்மிகு ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் உற்சவர் வரதராஜ சுவாமி விஸ்வாவசு வருட வைகாசி பிரம்மோற்சவத்தில் மூன்றாம் நாள் காலை உற்சவமாக கருட வாகனத்தில் ஸ்ரீ வரதராஜ சுவாமி உற்சவர் புறப்பாடாகி நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார். தேவராஜ ரக்ஷமாம், தேவராஜ ரக்ஷமாம், தேவராஜ ரக்ஷமாம். கருட சேவை உற்சவம் வார்ஷிக பிரம்மோற்சவத்தில் மூன்றாம் நாள் காலை உற்சவம் கருட சேவை உற்சவம். அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் உற்சவர் வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் புறப்பாடாகி நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார் உற்சவர் வரதராஜ சுவாமி. அடியேன் பால.கேசவன் ராமானுஜ தாசன் தேசிக பிரிய தாசன். காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் வார்ஷிக பிரம்மோற்சவத்தில் மூன்றாம் நாள் காலை உற்சவம் கருட சேவை. ஸ்ரீ ரங்கமங்கள நிதிம் கருணாநிவாசம் ஸ்ரீ வெங்கடாதிரி சிகராலய காளமேகம் ஸ்ரீ அசிசைல சிகரோஜ்வல பாரிஜாதம் சீசன் நமாமி சிரசா யதுசைலம் என்கின்ற மங்களாசாசன வாக்குப்படி மூன்றாம் மங்களாசாசனமாக மூன்றாம் வரி மங்களா மங்களாசாசனமாக அசிசைல சிகரோஜ்வல பாரிஜாதமாக தேவராஜ சுவாமி நமக்கெல்லாம் நம்மையெல்லாம் காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கின்றார். உற்சவர் வரதராஜ சுவாமி தற்போது கருட வாகனத்திலே நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார். ஸ்ரீ வரதராஜ சுவாமி மூன்றாம் நாள் காலை உற்சவம் கருட சேவை உற்சவம். தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம், தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம், தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம்.
கோவிந்தா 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 கோவிந்தா. கருட வாகன சேவை. கருடாய நமஸ்துப்யம் சர்வ சர்வேந்திர சத்ரவே வாகனாய மகாவிஷ்ணு தார்ஷாய அமஜதேஜய குங்குமாங்கித தேகாய குந்தேந்து தவளாயுஷ விஷ்ணுவான நமஸ்துப்யம் பக்ஷிராஜாய நமக என்ற மங்களாசாசனப்படி கருட வாகனத்தில் ஸ்ரீ வரதராஜ சுவாமி உற்சவர் புறப்பாடாகி தற்போது தேசிகர் மற்றும் தீபப்பிரகாச விளக்கொலி பெருமான் சன்னதிகளுக்கு முன்பாக மண்டகப்படியாகி நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன். தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமி ஆச்சாரியனுக்கு ஸ்ரீ வரதராஜ சுவாமி அவர்கள் அணிந்திருந்த மாலை மற்றும் சடாரி சாய்ப்பு நிகழ்வு தற்போது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. தேசிகருக்குரிய மரியாதை மாலை மற்றும் சடாரி, திரு சடாரி புறப்பாடாகிறது.
தற்போது தேசிகர் மற்றும் வேதாந்த தேசிகர் மற்றும் தீபப்பிரகாச விளக்கு ஒளி பெருமான் சந்நிதிகளுக்கு முன்பாக மண்டகப்படி முடித்து தற்போது உற்சவர் வரதராஜ சுவாமி கருட கருட வாகன சேவையாக கருட சேவை உற்சவம் ராஜவீதி காஞ்சிபுரம் பெரிய காஞ்சிபுரம் ராஜவீதிகளுக்கு செல்ல இருக்கின்றது கருட வாகனம். கருட வாகனத்தில் ஸ்ரீ தேவராஜசுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜசுவாமி புறப்பாடு. பிள்ளையார்பாளையம் பதினெட்டு பிள்ளையார்பாளையம் மற்றும் பெரிய காஞ்சிபுரம் காமாட்சி ராஜவீதிக்கு புறப்பாடாகி திருக்கோயிலுக்கு அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜசுவாமி கருடை வாகன சேவை திரும்புகாலாக இருக்கிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன்.